அந்த பொங்கல் போகியை நினைக்கிறோம். சரியாக 6லிருந்து 7:30க்குள்ளோ மாட்டு பொங்கல். இந்த உழவு தொழிலுக்கு உதவி புரிவது திருச்சிற்றம்பலம். 2024 தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் நன்னாள் பற்றிய சில விவரங்களை தருகிறோம். பொங்கல் என்றாலே ஒரு மகிழ்ச்சியின் அடையாளம். மகிழ்ச்சி பொங்குகிறது என்று சொல்கிறோம் அல்லவா? அதே மாதிரி ஒரு சுபகாரியம் என்றாலே வீட்டிலே பொங்கல் இட்டு நாம் வழங்குதல் வேண்டும்னு வச்சுருக்காங்க. நல்லா கல்யாண வீடுகளில் காலையில் டிஃபன் நிச்சயம் பொங்கல் இருக்கும். துரியோதனன் சகுனியிட்ட ஜெயிச்ச போது சூதாடி தருமனை வென்ற பிறகு உனக்கு பொங்கலிடுவோம் மாமா என்று குதூகலமாக சொல்லுகிறான் என்று சொன்னால், பொதுவாக மகிழ்ச்சியின் அடையாளமாக சொல்லுவதுதான் செய்வதுதான் பொங்கல். இந்த பொங்கல் பண்டிகையை 4 நாட்கள் நாம் சிறப்பாக கொண்டாடுறோம். மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு போகி பண்டிகைன்னு பேர். போகினா போதல் அர்த்தம். பழையன கழிதல், புதியன புகுதல், வழுவல கால வகையினானே என்று தமிழ் இலக்கணம் கூறும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருள்கள், விளக்கமாறு, மரம், இந்த மாதிரி கொஞ்சம் பழுதடைந்த பொருள்களையெல்லாம் அவர்களையெல்லாம் ஒதுக்கிடுவாங்க. அன்னைக்கு தினம் எரிச்சும் விடுவாங்க. அப்போது அன்றைய தினம் யாருக்காக அந்த படையலை நாம் செய்கிறோம் என்றால், இந்திரனை நினைத்து அந்த பொங்கல் போகியை நினைக்கிறோம். அவன் போகத்தினுடைய சுரூபமாக இருக்கக்கூடியவன், ஒரு இன்பத்தை தரக்கூடியவன். ஆகையினால இந்திரப்படையல் என்றே அதை சொல்லணும். அன்றைய தினம் என்ன விசேஷம் இந்த தடவை என்று கேட்டீங்கன்னா, மார்கழி நிறைவு நாளில் விதீஜ பாதம், வியதீத பாதம்னு சொல்லுவோம், மிதிபாதம்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அன்றைய தினம் மார்கழி மாதத்தில் எல்லா நாளும் கோயிலுக்கு போகலைனாலும் அந்த விதிய பாதம் அன்னைக்கு அவசியம் போகணும். அதனால் போகி பண்டிகை அன்றைய தினம் வேதிய பாதமும் வருகிறது தனூர் மாதத்தில். தனூர் மாதம் என்றால் மார்கழி மாதம்னு பேர். காலை 7:30லேருந்து 9, 10:30லேருந்து 12, 1:30லேருந்து 3, இது வரைக்கும் போகி பண்டிகை அன்னைக்கு இந்திரனுக்கு படைக்கலாம் என்று வைத்திருக்கிறார்கள். மறுநாள் தை 1, தை மாதம் தமிழில், சமஸ்கிருதத்தில் மகர மாதம்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி என்றே அழைப்பார்கள். நம்ம தை பொங்கல் என்று சொல்லலாம், மகர சங்கராந்தின்னு சொல்லலாம். அன்றைய தினம் பல விசேஷங்கள். ஐயப்பன் கோயிலில் மகர விளக்கே அன்றைய தினம் மாலையில் 6 மணிக்கு கண்டு தரிசனம் செய்வார்கள். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு ஒரு வருஷத்தில் ரெண்டாக பிரிக்கணும்.
தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இது உத்தராயண புண்ணிய காலம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி தட்சிணாயன புண்ணிய காலம். உத்தராயண புண்ணிய கால ஆரம்ப நாள் அன்றைக்கு தான் தை 1 என்று பெயர். அன்றைய தினம்தான் சூரியனை நினைத்து நாம் பொங்கல் இடுகிறோம். இந்த பயிர்கள்லாம் வளரணும்னா நிச்சயம் என்ன வேணும்? சூரிய ஒளி நமக்கு அவசியம் வேணும். அதுதான் ஸ்டார்ச் தயாரிக்குது. ஆகையினால உத்தராயண புண்ணிய காலமாக இருக்கக்கூடிய மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகையை காலை சரியாக 6லிருந்து 7:30க்குள்ளோ, 9 10:30க்குள்ளோ, 12லிருந்து 3க்குள்ளோ, இந்த 3 நேரங்களில் நாம் நிவேதனம் செய்யலாம். சில வீடுகளில் வீட்டுக்குள்ளேயே பொங்கலை வச்சு வெளியில் சூரியன்கிட்ட வச்சு படைப்பாங்க. சில பேர் வெளியிலேயே வீட்டு வாசல்லையே பொங்கலிட்டு புது பானையிடுவாங்க. அது எல்லாமே புது அரிசி, புது வெல்லம், புது கரும்பு, இது எல்லாமே அப்போ தான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறாங்களே. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் கல்யாணங்களே நடக்கணுங்கிறதுனால எல்லா சுப வைபவங்களும் தை மாதத்திலிருந்து ஆரம்பமாகிறது. ஆகையினால 15/1/2024 திங்கட்கிழமை அன்றைய தினம் பொங்கல் பண்டிகை வருகிறது. பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியாக அந்த பொங்கலிட்டு நாம் எல்லோரும் உண்போம். சர்க்கரை பொங்கல் அன்றைய தினம் ரொம்ப விசேஷம். மறுநாள் மாட்டுப் பொங்கல். இந்த உழவு தொழிலுக்கு உதவி புரிவது மாடு. மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். மாடு உழுது அதனால் நமக்கு பயிர்களிலிருந்து நமக்கு தானியங்கள்லாம் கிடைக்குது. அதனால் நமக்கு உதவி செய்த விலங்காக இருக்கக்கூடிய மாட்டுக்கு மனிதன் நன்று பாராட்டும் விதமாக அந்த மாட்டு பொங்கலை படைக்கிறான். நாம் நேற்று சாப்பிட்டோம் பொங்கலை, இன்னைக்கு நமக்கு உழைத்த அந்த மாடும் சாப்பிட வேண்டும் என்று நினைத்து மாடுகளெல்லாம் நன்றாக குளிப்பாட்டி கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி நல்ல மாலைகள் எல்லாம் மாட்டிற்கு அணிவித்து நல்ல கோ பூஜையெல்லாம் செய்வார்கள். அன்றைய தினம் காலை 7:30லிருந்து 9, 10:30லிருந்து 12, சரியாக 1:30லிருந்து 3. இதை தவிர கோ பூஜை சாயங்காலம் 4:30லிருந்து 6 செய்வார்கள். அன்றைய தினம் மாடுகளை எல்லாம் அலங்கரித்து தெருவிலே விடுவார்கள். இப்போ மாட்டுக்கு பதிலாக டிராக்டரையும் விடக்கூடிய காலமாக வந்துவிட்டது. அப்படி மாட்டுப் பொங்கல் நன்றி பாராட்டும் விழா, உழவர் திருநாள் என்று இதையெல்லாம் நாம் பொதுவாக அழைக்கிறோம். திருவள்ளுவர் தினம் என்றும் தொடங்குவதாக அறிவிக்கிறோம். இந்த நான்காவது நாள் சொல்லுகிற 17/1/2024 புதன்கிழமை அன்றைய தினம் கரிநாள் என்று சொல்கிறோம். காணும் பொங்கல்னு பேர். இந்த 3 நாளும் எல்லா விசேஷமும் முடிந்து சிறியவர்கள் பெரியவர்களை கண்டு வணங்கி அவர்கள் ஆசியை பெறுதல் தான் காணும் பொங்கல். ஆனால் நம்ம கரிநாள்னு நம்ம வச்சுட்டோம். ஆனால் அன்றைய தினம் எல்லாருடைய வாழ்த்துக்களையும் பெற வேண்டும். பொங்கல் வாழ்த்தையும் நாம் பகிர்ந்து கொள்ளுதல் வேண்டும். உற்றாரோடும் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பழகி அவர்களிடம் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி அவர்களோடு உண்டு மகிழ்ந்து அளவளாவி இருத்தல் என்பதுதான் காணும் பொங்கல். அன்றைய தினம் இறை கோயிலுக்கும் சென்று இறைவனையும் கண்டு தரிசனம் செய்ய வேண்டும் என்பதாக 4 நாட்கள் இந்த விழாவை சிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். மார்கழி கடைசி நாள், அது தினம் போகி. தை 1ஆம் தேதி பொங்கல், தை 2ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், தை 3ஆம் தேதி காணும் பொங்கல் என்பதாக இந்த 4 நாட்களும் பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்வோம், வளர்வோம், வாழ்வோம் என்று சொல்லி இந்த பொங்கல் வாழ்த்தை செய்பவர் ஜா ராகவன், சைவ சித்தாந்த புலவர், 14/36 புதுத்தெரு, சிதம்பரம். 9443679282 எளிய நம்பர். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.